வணக்கம். இந்த இரவு நேர காலை வணக்கம். கோயம்புத்தூரில் திடீர்னு மழை வந்துருச்சு. எதிர்பார்க்கவே இல்லை. 2-3 நாளாக சொல்லிகிட்டு இருந்தாங்க மழை வருது அப்படின்னு. இப்போ திடீர்னு மழை வந்துருச்சு. செம்மையாக இருக்குது. இப்போ மழையினால கொஞ்சம் நல்லா கூலிங் ஆயிடுச்சு. யாரும் தூங்காமல் இருந்தீங்கன்னா வாங்க பேசலாம். மழையை பற்றி பேசுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுங்கள். நம்ம விவசாயியோட முக்கியமான நண்பர்னால் நம்ம மழை சொல்லலாம். அண்ணா வணக்கங்கண்ணா. பார்த்தீங்களா, நீங்கள் கூப்பிட்டு ஃபோன் பண்ணி பேச முடியும், மழையே வந்துருச்சு. அதான் நான் நம்ம நண்பர்களை வந்து எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் மழை. சொல்லுங்கண்ணா, அங்கே மழைங்களாண்ணா? சேலத்தில் மழைங்களா? எடப்பாடியில்? நன்றிண்ணா, நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. லைவுக்கு வந்ததுக்கு நன்றிங்கண்ணா. அங்கே மழைங்களாண்ணா? வேறு வீடு முன்னாடி பக்கத்து வீட்டிலலாம் பைப்புலலாம் தண்ணி இப்படி தான் வந்துட்டுருக்கு. மேலேருந்து வழிஞ்சு வந்துட்டுருக்கு. நல்ல மழை அடித்து ஊற்றுது. வேறு நண்பர்கள் யார் லைனில் இருக்கீங்க? ஒரு லைக்கை போட்டு ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. தூங்க போனீங்கன்னா குட் நைட் சொல்லுங்கள். டியூட்டி முடிச்சுட்டு வந்தீங்கன்னா காலை வணக்கம் சொல்லுங்கள். மழையை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்னன்னு சொல்லுங்கள். நல்லதா கெட்டதா? உங்களுக்கு தொந்தரவாக இருந்தால் கெட்டதாக தான் இருக்கும் கண்டிப்பாக. விவசாயிக்கு வந்து நல்லது தான் மழை. மழை இல்லைங்களாண்ணா? சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. அந்த சைடு கொஞ்சம் உங்களுக்கு அனுப்பி விட்றாங்கண்ணா. மழைக்கிட்ட சொல்கிறேன். நாளைக்கு கண்டிப்பாக அந்த சைடு மழை வரும். மழையே எங்கள் நண்பர் சரவணன் அவர்களுக்கு வந்து அந்த சைடு கொஞ்சம் போயிட்டு வாங்க. நாளைக்கு கண்டிப்பாக போங்க. உயிர் நண்பன், ஆறு உயிர் நண்பன் நம்ம அண்ணனை சொல்லலாம். நமக்கு மிகவும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காரு அண்ணா. நம்ம சேனலை கண்டியும் நமக்காண்டி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. ராகவ் நண்பர் வாங்க, நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எந்த ஏரியா கமெண்ட் பண்ணுங்கள். மழை உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா ராகவ் நண்பரே?
27 நண்பர்கள் லைவில் இருக்கீங்க. எல்லாருக்கும் வணக்கம். மழை பெஞ்சிட்ருக்கு கோயம்புத்தூரில், சூலூரில் மழை பெஞ்சிட்ருக்கு. உங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சிட்டு இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா மழை வர்றதுக்காண்டி நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக மழை வரணும். எல்லா பக்கமும் விவசாயம் செழிக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். நண்பர்கள் யார் லைவுக்கு வந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு லைக் போடுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உயிரை உள்ள வரைக்கும் உங்களை மறக்க மாட்டேன். சாரி, உயிர் உள்ள வரைக்கும் உங்களை மறக்க மாட்டேன். நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, உடனே நம்ம சேனலை பார்த்து பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு லைக்கை போட்டு ஒரு கமெண்ட் போட்டு விட்ற அக்கா, தம்பி, அண்ணன், தங்கை எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மிட் நைட் ஆயிடுச்சு, திடீர்னு மழை. நான் கரெக்டாக தூங்க போகிற டைமில் மழை வந்துடுச்சு. எதிர்பார்க்கவே இல்லை மழை, என்னடா அப்படின்னு சர்ப்ரைஸ் மாதிரி மழை பெஞ்சிட்ருக்கு. தண்ணி சவுண்டு கேட்குதா பாருங்கள், சைடில் கொட கொட கொடன்னு கேட்டுட்ருக்கு. நண்பா வாங்க. சந்திரமோகன், சந்திரமோகன், சம்மந்தம் இல்லாமல் சென்னையிலும் மழை பெய்யுது. சம்மந்தம் இல்லாமல் சென்னையிலும் மழை பெய்யுது. அருமையான கமெண்ட் நண்பா, ரொம்ப நன்றி. சென்னையில் மழை இல்லைனாவே மழை அங்கே அதிகமாக இருக்குது, இந்த சுனாமி பிரச்சனை வந்துடும். இருந்தாலும் சென்னை கடலோர மக்கள், நீங்கள் கடல் சைடில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க, பத்திரமா இருங்க. சென்னையில் மழை வேறு வழி இல்லை. தண்ணி பிரச்சனை சரியாகணும்னா எல்லா பக்கமும் மழை பெஞ்சு தான் ஆகணும். அப்போ தான் விவசாய பிரச்சனையும் சரியாகும். சரி, மழை பெய்யட்டும், கொஞ்சம் கம்மியாக பெய்கிற மாதிரி வேண்டிக்கிறேன் சென்னையில், சரிங்களா? அப்போ தான் தண்ணி பிரச்சனை சரியாகும், வெள்ள பாதிப்பு அபாயம் வராமல் இருக்கும். சரிங்களா? உங்களுக்காண்டி நான் கொஞ்சம் கம்மியாக சென்னையில் மழை பெய்யணும்னு வேண்டிக்கிறேன், ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் பார்த்து பத்திரமா இருங்க நண்பரே.
20 நண்பர்கள் இருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கோயம்புத்தூராக இருந்தால் கோயம்புத்தூர்னு சொல்லி போடுங்க. கோயம்புத்தூர்லேருந்து நம்ம சூலூர் தான் நம்ம வீடு. முடிஞ்ச வரைக்கும் மீட் பண்ணலாம். சந்திரமோகன் அண்ணா சாப்பிட்டீங்களா? நீங்கள் நைட் ஷிஃப்ட் போயிட்டு வரீங்களா? எங்கே ஒர்க் போகிறீங்க? 28 நண்பர்கள் லைவில் இருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஒரு லைக் போட்டு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா ஏதோ கேட்கணுன்னா கேளுங்க, கண்டிப்பாக விட சொல்கிறேன். தவக்கலை வேறு அதிகமாக மேய்ஞ்சிட்ருக்கு. தண்ணியில் வேறு தவக்கலை வந்துட்டுருக்கு. தவக்கலை தேடி பாம்பு வந்துடும். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்காண்டி நான் மழையை அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நான் வெளியே நின்று உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். மொபைல் நனையுது. பாருங்க, சரியான தண்ணி, சரியான தண்ணி போயிட்டுருக்கு. ரியாஸ் முகமது நண்பா வணக்கம். வாங்க நண்பரே. நண்பரே கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர். நல்லா அடித்து ஊற்றிட்டு இருக்கு. தண்ணி சவுண்டு கேட்குதுங்களா பாருங்கள். நண்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய கமெண்ட்டுக்கு கோடான கோடி நன்றிகள். ஏன்னா எவ்வளோ டைம் எடுத்து கண்டிப்பாக பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் நண்பா இது. வணக்கம் வணக்கம் ப்ரோ. நைட்டு வணக்கம், இரவு வணக்கம், அதிகாலை வணக்கம், மிட் நைட் வணக்கம். நீங்கள் எந்த ஊர் நண்பா? கோயம்புத்தூரா? பக்கத்தில் வேறு எந்த ஊருங்களா? போட்டிருக்காங்க. நண்பருக்கு வந்து கோடான கோடி நன்றிகள்.
சென்னைங்களா? சூப்பர் நண்பா. நான் வந்து சென்னை வந்து பார்க்கல, சென்னை வந்து பார்க்கணும். நம்ம சேனல் மானிடேஷன் ஆனதும் சென்னை சப்ஸ்கிரைப் நண்பர்கள் சொல்லி ஒரு வீடியோ போட்டுடலாம். கிட்டத்தட்ட இப்போ 9650 சப்ஸ்கிரைப் ரீச் ஆகிட்டு 10,000 ஆன உடனே எல்லா நண்பருக்கும் நன்றி தெரிவித்து வீடியோ போடணும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லணும். ஓகே ஓகே, இப்போ ஒர்க் இருக்குங்களா? ஓகே நண்பா, ஓகே ஓகே, ஒர்க் பண்ணுங்கள், பார்த்து ஒர்க் பண்ணுங்கள். சென்னையிலேயும் மழைன்னு சொல்லியிருக்கீங்க, பார்த்து ஒர்க் பண்ணுங்கள், பார்த்து பத்திரமா இருங்க, நல்லா சாப்பிடுங்க. வீட்டில் எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்கள். விவசாய சேனல் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், விவசாய நண்பருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். மணி நண்பர் வாங்க, மணி அண்ணா வணக்கம். வணக்கம் மணி அண்ணா, வணக்கம் வணக்கம். <laughs> அரபியில் நல்ல வெயில் ப்ரோ. சவுதி அரபி, ஓ ரியாஸ் முகமது சவுதி அரபிங்களா? ஓகே ஓகே நண்பா, அங்கே நல்ல வெயிலுங்களா? பரவாயில்ல. நம்ம சப்ஸ்கிரைப் சேனல், நம்ம சேனல் நண்பர் சப்ஸ்கிரைப், நம்ம சப்ஸ்கிரைபர் சவுதியிலே இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு நண்பா. சவுதியிலையும் பார்த்து பத்திரமா இருங்க. கோயம்புத்தூர் மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைச்சா, சிறுவாணி நீல நீச்சல் அடிச்சா, அப்படியே வருமா ப்ரோ? பாட்டு மறந்துருச்சு, நாளைக்கு கண்டிப்பாக லைனை தெரிஞ்சுக்கிட்டு பாடுறேன். ஓகே ஓகே நண்பா, இப்போ அங்கே 10:27 சவுதியில். ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர் நண்பா. இங்கே 12:57 நண்பா, தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர் நண்பா? சென்னையா? நியர்பை வேறு எங்கேயும் ஊருங்களா நண்பா? சவுதியில் நல்ல வெயில் வெயில். ஓ வாட்டி எடுக்குதுங்களா நண்பா? வருங்க, அங்கேயும் கொஞ்சம் மழை வரட்டும், மழை ப்ரே பண்ணிக்கிறேன், கண்டிப்பாக மழை வரும்.
ஓகே ஓகே ரியாஸ் நண்பா. Chennai Pallavaram. Super super super. Super நண்பா, சூப்பர் நண்பா. ஓகே, நம்ம நீங்களும் பார்த்து ஒர்க் பண்ணுங்கள். சவுதிலையும் பத்திரமா இருங்க. பார்த்து போயிட்டு பார்த்து வாங்க. ஃபுட்டெல்லாம் அங்கே எப்படி நண்பா? சவுதியில் ஃபுட்டு எந்த மாதிரி? நம்ம தமிழ்நாட்டு ஃபுட்டா வேறு மாதிரி ஃபுட்டா? துபாயில் 11:28. ஓகே ஓகே நண்பா. ரியாஸ் நண்பர், உங்கள் நேம் ப்ரோ? ப்ரோ என் நேம் சரவணன். நம்ம சேனல் நேம் SAROMAGESHKINGDOM. என் நேம் சரவணன். எனது மனைவி பெயர் மகேஸ்வரி. ரெண்டு பேருக்கு நேம் தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப நன்றி நண்பா, ரொம்ப நன்றி. அச்சச்சோ, செல்ஃப் குக்குங்களா? ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப கஷ்டம். இதனால் நமக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். இறைவனை வேண்டிக்கிறேன், நல்லபடியாக சமைங்க, பார்த்து பார்த்து சமைச்சு சாப்பிடுங்க. பிடிச்சதை சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் செல்ஃப் குக்கில். Thank you bro, thank you bro. நீங்களும் பார்த்து பத்திரமா இருங்க, பிடிச்சதை சாப்பிடுங்க. நம்ம நல்லா வளரணும், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். விவசாய நண்பருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோ நம்ம கோயம்புத்தூரில் திருச்சி ரோடு, சூலூர் ப்ரோ, சூலூரில் இருக்கோம். நம்ம சொந்த ஊர் சேலம், சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டத்துலேருந்து தருமபுரி போயிடுவோம். தருமபுரி தான் நம்ம சொந்த ஊர், நெகட்டிவ். அரூருக்கு முன்னாடி புதுப்பட்டி, புதுப்பட்டிங்கிற கிராமம் தான் நம்ம ஏரியா. ஓகே, மழை கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ஓகே நண்பா, okay bro, I have work, see you later, good night bro. Okay நண்பரே, ஓகே ஓகே நண்பரே, ரியாஸ் நண்பரே, good night. Mani bro, bye bro, bye bye bye. நாளைக்கு அடுத்த லைவில் கண்டிப்பாக சந்திப்போம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச உதவியை நமக்கு பிடிச்சவங்களுக்கும் பிடிக்காதவங்களுக்கும் செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
நல்லதே நினைப்போம், நல்லது செய்வோம். Okay, good night. Thank you, thank you. Live வந்து முடிச்சிடலாம் நண்பரே. மழை கம்மியாயிருச்சு. நாளைக்கு மீட் பண்ணலாம். கண்டிப்பாக நாளைக்கு அடுத்த லைவில் மீட் பண்ணலாம். இவ்வளோ உரையாடியதற்கு நன்றி, வணக்கம். கோடான கோடி நன்றிகள். நீங்களும் பார்த்து பத்திரமா இருங்க. Thank you, thank you, thank you நண்பரே. Bye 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 bye.